ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் மூட்டு முழங்கால் வலியெல்லாம் போக்கக்கூடிய சூப்பரான சுவையில் ஒரு முடக்கத்தான் கீரை சூப்பு தாங்க செஞ்சுக்கிறோம். இது கசப்பில்லாத முடக்கத்தான் கீரை சூப்புங்க. அந்த கீரை வந்து இதுதாங்க, கசப்பில்லாத முடக்கத்தான் கீரை வந்து இதுதாங்க. நான் ரெண்டு மூணு பதிவு வந்து போட்டிருக்கிறேங்க. இதில் பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு இது இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு கசப்பில்லாமல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. பாருங்கள், சூப்பராக இது போல் நான்வெஜ் சூப்பு, ஆட்டுக்கால் சூப்பு கூட தோற்று போயிருங்க. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப சுவையாக இது வந்து என்னென்ன பொருள் போட்டு செஞ்சுக்கிற அப்படின்னு ஃபுல் வீடியோ லிங்க் வந்து நான் இது கூட கொடுத்துருக்குறேங்கன்னு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து சீக்கிரமாகவே எல்லாத்துக்குமே முழங்கால் மூட்டு வலி வந்து தேய்மானம் வந்துடுதுங்க. ஜவ்வு தேய்மானம் எல்லாமே வலி வந்து அதிகமாயிருதுங்க. இது போல் நீங்கள் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே கொடுக்கலாங்க. ஆரம்பத்துலேருந்து இது போல் முடக்கத்தான் சூப்பு வந்து வாரத்தில் ரெண்டு மூணு நாள் வந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை எதுவுமே இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ரெடியாக இருக்குதுங்க. இது போலயே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.